Praise the Lord, I greet the name of Jesus Christ. So today's verse is going to be Isaiah 60:20. For the Lord will be your everlasting light, and the days of your mourning shall be ended. So இந்த verse வந்து காடுக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து காட் வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து ஒரு வெளிச்சமாக ஒரு லைட்டாக வந்து இருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட லைஃப்ன்றது வந்து எப்போவுமே வந்து நார்மலாக எப்பவுமே ஹாப்பியாக வந்து யாருக்குமே வந்து இருக்காது, இருக்கவும் ஆகாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட லைஃப்பில் அட்லீஸ்ட் ஒரு ப்ராப்ளம் வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிருப்போம். ஃபைனான்ஷியலாக இருந்தாலும் சரி, இல்லை எப்படி இருந்தாலும் சரி. ஸோ இப்படி வந்து ஃபேஸ் பண்ணும்போது 50% ஆஃப் the people வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பிரச்சனையை பற்றி வந்து அவங்க வந்து கவலைப்பட்டுட்டு ஒரு ஓரத்தில் வந்து உட்காந்துருவாங்க. அண்ட் then வந்து இன்னொரு 50% பீப்புள் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அதுக்கான எஃபர்ட் வந்து எடுப்பாங்க, காடை தேடி அதை நோக்கி வந்து போவாங்க. ஸோ நம்ம வந்து எப்படி இருக்கணும்னா நம்ம வந்து காடை வந்து தேடணும். எந்த சுச்சுவேஷனுமே பிரச்சனைன்னு மட்டும் இல்லாமல் வந்து எப்போவுமே வந்து காடை வந்து தேடணும். ஒரு சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் நம்ம வந்து எடுத்து வைக்கும் போது கூட வந்து நமக்கு காடை வந்து தேடணும்னா வந்து அதில் வந்து காட் நமக்கு வந்து ஒரு பெரிய பெனிஃபிட் வந்து கொடுப்பாரு. ஸோ ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, காட் வந்து நமக்கு எவ்வளோ பெரிய ஒரு பெனிஃபிட் வந்து கொடுக்குறாரு. ஸோ அதனால தான் இந்த வசனத்தில் வந்து காட் தான் நமக்கு வந்து ஒரு வெளிச்சமாக இருக்காரு. சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வசனம் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா நீங்கள் வந்து எங்களோட வாழ்க்கைக்கு ஒரு லைட்டை ஒரு வெளிச்சமாக வந்திருக்கீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, எப்போவுமே நீங்கள் எங்களுக்கு ஒரு கைடிங் லைட்டாக இருந்து ஏசப்பா எங்களை வந்து ஹாப்பியாக வந்து வச்சுருக்கீங்க ஏசப்பா, எங்களை பிளஸ்டாக வந்து வச்சுருக்கீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ, praise name. Amen. God bless you. Have a great day. Bye.